பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை ஆவலோடு தாகத்தோடு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் நம்மை பாதுகாக்கவும் வரப்போகிற நாட்களில் நடக்க வேண்டிய நடக்க போகிற சம்பவங்களை சொல்லி தம்முடைய ஜனங்களை தம்முடைய வார்த்தைக்கு பயப்படுகிற மக்களை பாதுகாக்கவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆம், தேவன் தந்த இந்த தீர்க்க தரிசன வாக்குத்தத்த செய்தியை நாம் மனதார விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும்போது நிச்சயமா இதுல சொல்லப்படுகிற அனைத்து காரியங்களும் உங்க இல்லற வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல, நீங்க செய்து வருகிற வியாபாரத்துல, கர்த்தருக்கென்று வைராகியமா செய்கிற நல் ஊழியத்துல நிச்சயமாய் நிறைவேறும் என்பதுல சந்தேகமில்லை. இப்பொழுதும் கூட இந்த ஸ்பெக்டாகுலர் செப்டம்பராக கர்த்தர் நமக்கு மாற்றி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இந்த பிரகாசமான ஒரு மகத்துவமான ஒரு மாதமாக தேவன் நமக்கு மாற்றி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அதை குறித்து தேவன் கொடுத்த ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை சிந்திக்கலாமா? இதோ உங்கள் புரிதலுக்காக புலம்பலின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? Lamentation chapter three verse fifty seven.
நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர்.
பிரியமானவர்களே, சர்வ வல்லவர் நம்மை பார்த்து சொல்ற ஒரு வார்த்தை இது, பயப்படாதே, நான் உம்மை கூப்பிட்ட நாளிலே. இனி காலம் வரும், தேவனை அறிகிற அறிவினாலே தம் ஜனங்களை கர்த்தர் நிரப்ப போகிறார். எங்கெல்லாம் கர்த்தர் இல்லை, நான் கர்த்தர் மட்டும்தான் மெய்யான தெய்வமா, இயேசு மட்டும்தான் உலக ரட்சகரா என்று கேள்வி கேட்போம். அவர்கள் பக்தி நிறைந்தவராக இருந்தாலும் அந்த பக்தி முக்தி அடைந்து சித்தி அடைய வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிற எண்ணற்ற மக்களுக்கு, not only for Indians, I'm sharing for all world, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த செய்தி போய் சேரணுங்க. ஏன்னா தம்மை அறிகிற அறிவினாலே கர்த்தர் பூமியை நிரப்புவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி. சிருஷ்டிகரை பார்த்து ஒரு சிருஷ்டிப்பு கூப்பிட்டதான். என்ன கூப்பிட்டது? இப்படி ஒரு போராட்டம் இருக்குதே, இப்படி ஒரு பயங்கர காலமா இருக்குதே, இப்படி ஒரு வேதனை நிறைந்த சூழ்நிலையா இருக்குதே என்று சொல்லி கலங்கி கூப்பிட்டது சிருஷ்டிப்பு. அதற்கு சிருஷ்டிகர் அணுகி என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே என்று. என் அன்பானவர்களே, இந்த நாளிலிருந்து உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்விலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை பயப்படாதே. ஒருவேளை இந்த உலகத்தை அல்லது உங்கள் நாட்டை உங்கள் தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களாய் நீங்கள் இருக்கலாம், அல்லது நிர்வாகத்தில் ஒரு பெரிய பதவியில நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்க நபராக இருக்கலாம். இன்னும் பல முக்கியமான டிசிஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய தீர்மானங்களை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் காணப்படலாம். அது திருமண விஷயமோ அல்லது புதிதாய் வீடு வாங்குதல் காரியங்கள் அல்லது இந்த உலகத்துக்கு அடுத்த காரியங்கள் மட்டும் அல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்கு இன்னும் என்னென்ன காரியங்களை நம்ம செய்யலாம் என்று பல தீர்மானங்களை எடுக்கணுமே என்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே என் அன்பு மகளே, என் அருமை மகனே, என் ஊழியக்காரனே, நீ பயப்படாதே என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். ஆம், இன்று ஒரு மூன்று நிலைமையில கர்த்தர் வந்து நமக்கு இந்த வார்த்தையை சொல்வதை ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். There are three stages is sharing his word, don't be afraid. முதல்ல எப்படி பார்த்தீங்கன்னா ஆன் வாட்டர், தண்ணீர் மேல் நடந்து வந்து சொல்லுகிறார். ரெண்டாவது ஆன் எர்த், அதாவது நிலத்தின் மேல், அதாவது மறுரூப மலையின் மேல் நடந்து வந்து சொல்லுகிறார், பயப்படாதே. அண்ட் தேர்ட் ஆன் ஸ்கை, அதாவது அவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் தாமே கிருபையினாலே வானாதி வானங்கள் மேலாக வீற்றிருக்கிற அந்த தேவன், அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு பறந்து செல்லும் முன்பாக சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதே. So kindly remember these three important points in your life. இந்த மூன்று குறிப்பையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த மூன்று காரியம் உங்க வாழ்க்கையில் அப்படியே சம்பவிக்க போகிறது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி. ஆக இந்த மகத்துவமான தேவன் இந்த மூன்று காலங்களிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். Now let us go. தேவனுடைய வார்த்தையை நாம் சிந்திக்கலாமா? முதலாவது ஆன் வாட்டர், அதாவது நிலத்தில் அல்ல, முதலாவது நீரில் மேல், அதாவது கடல் மேல் நடந்து வந்து அவர் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? மத்தேயுவின் புஸ்தகத்துல பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், Gospel book of Matthew chapter fourteen verse twenty seven.
உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
கடலிலே பிரயாணப்பட்டு கொண்டிருந்த சீஷர்கள், அவர் அந்த நாளிலே கடல் கொந்தளிப்பதை கண்டு சீஷர்கள் பதறின நேரத்துல இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வந்து நான் தான், பயப்படாதீர்கள் என்று சொன்னார். ஃபர்ஸ்ட் வேர்ட், இந்த வார்த்தை முதலாவது to his disciples, to his followers. இந்த வார்த்தை கேட்கிற அன்பர்களே, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன, இயேசுவை இருதயத்திலும் பின்பற்றுறீங்களா? நீங்களே ஒரு டிசைபிள்ஸ், நீங்க தான் உண்மையான சீஷர்கள். இயேசுவை தேடி அவங்களுடைய தாய் மரியாளும் யோசேப்பும் பன்னிரெண்டு வயதுல அவர்களை தேடின நேரத்துல அங்க கூட்டத்தார் சொன்னாங்க, உன் தாயார் உன்னை தேடி கொண்டிருக்கிறார்கள் சொல்லும்போது, யார் என்னுடைய தகப்பன், யார் என்னுடைய தாய்? இதோ பிதாவின் சித்தத்தின்படி செய்கிற இவர்களல்லோ என்று அவருடைய சொற்பொழிவை, அவருடைய வார்த்தையை நம்பி கேட்ட ஜனங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். எதுக்கு இதை நான் சொல்லுகிறேன் என்றால், முதலாவது அவர் தண்ணீர் மேல் நடந்து வந்து தம் ஜனத்தை தம்முடைய பிள்ளைகளுக்காக சொல்லுகிறார், பயப்படாதே. ஆக நீர் அணுகி, எங்கே அணுகினார்?
கடல் மேல் யாருங்க வந்து தேற்ற முடியும்? யாருங்க வந்து பேச முடியும்? உங்களையும் என்னை உண்டாக்கின சிருஷ்டி தெய்வம் தான். இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில கடல் போன்ற பிரச்சனையா, you people are suffering lot, isn't it? நீங்கள் வெளியே சொல்ல முடியாத துயரங்கள், வெளியே கடல் கொந்தளிப்பது போல என்னுடைய கடன் சூழ்நிலை, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே என்று சொல்லி புலம்பி தள்ளுறீங்களா? உங்களை பார்த்தா சொல்றாரு, கடல் மேல் நடந்து வந்து சொல்றாரு, பயப்படாது. முதலாவது on water is saying that don't be afraid. ரெண்டாவதாக மத்தேயுவின் புஸ்தகத்துல பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், Matthew chapter seventeen verse seven.
அப்பொழுது இயேசு வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், பயப்படாதேயுங்கள் என்றார்.
இது நடந்த இடம் என்னன்னா அந்த மறுரூப மலை என்று சொல்வார்கள். The transfiguration, the time of transfiguration on mountain. Secondly, I like to say on earth, he say don't be afraid. அது எப்படி சொல்றாரு? தொட்டு. என் அன்பானவர்களே, முதலாவது தண்ணீர் மேல் நடந்து வந்த அவர்களை பார்த்தபோது பதறினார்கள், கதறினார்கள். அப்போது இயேசு அவர்களை பார்த்து நான் தான் என்று சொன்னார். முதலாவது பார்த்து சொன்னார், பயப்படாதே. ரெண்டாவது தொட்டு சொல்லுகிறார், He touch you right now. இப்போ சொல்லும்போது உங்க ஒவ்வொரு மேலும் இயேசுவின் அந்த மன துருக்கத்தின் கரம் தொடுவதை நான் பார்க்கிறேன். ரைட் now உங்களை தொட்டு அவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் தான். சமுதாயத்தினாலே புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஆகாதவர்கள், தீட்டுப்பட்டவர்கள் என்று வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மனுஷர்களை கூட தொட்டு சொல்லுகிற கர்த்தர் இயேசு ஒருவர் தான், நான் தான், பயப்படாதீர்கள். ஆக ஆன் எர்த் அந்த மறுரூப மலையில இயேசு மறுரூபமான நேரத்துல சீஷர்கள் கண்டு பயந்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை தொட்டு பயப்படாதீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு இந்த அனுபவத்தை நீங்க பெற போறீங்க. என் அன்பானவர்களே, அந்த மலை என்று சொல்லும்போது ஜெபம் என்கிற மலை, பரிசுத்தம் என்கிற ஒரு மலை, துதி ஸ்தோத்திரம் ஆராதனை ஊழியம் என்கிற மலை மேல் நீ ஏறிப்பாரு. சில பயந்து அல்லது பயப்பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் அந்த நேரத்தெல்லாம் கர்த்தர் உங்களை தொட்டு சொல்வார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் என்று. இறுதியாக ஆன் ஸ்கை மகத்துவமான ராஜா சொல்லுகிறதை கேட்போமா? மத்தேயுவின் புஸ்தகத்துல இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், Matthew chapter twenty eight verse ten.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார்.
மூன்றாவது, அவர் வானத்துக்கு கடந்து செல்லும் முன்பாக, அந்த பிதாவிடத்துல திரும்பி செல்லும் முன்பாக அந்த அற்புதமான தேவன் சொல்றாரு, என் சகோதரர்களுக்கு போய் சொல்லுங்கள், பயப்படாதீங்கள் என்று வாக்குரைக்கிறார். என் அன்பானவர்களே, இந்த மூன்று நிலைமையை நீங்கள் யோசித்து பாருங்கள். On water, on mountain, on sky.
மூன்று காரியங்கள் உங்கள் வாழ்க்கை அப்படியே சம்பவிக்கும். இதோடைய பொருள் என்ன? வலப்பக்கத்திலும் இயேசுதான், இடப்பக்கத்திலும் இயேசுதான், மேலே பார்த்தாலும் இயேசுதான். நம்ம எந்த சூழ்நிலையும் அவர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், don't be afraid. இந்த மூன்று நிலைகளில் கர்த்தர் உங்களை தேற்ற போகிறார். இந்த நாட்களிலிருந்து இந்த மகத்துவத்தை பார்க்க போறீங்க. தம்முடைய மனவாட்டியாக சபை அவர் தேற்றுகிறதை நான் பார்க்கிறேன். தமக்காய் உண்மை உத்தமாய் ஓடுகிற பிள்ளைகளை அவர் தேற்றுவதை நான் பார்க்கிறேன். ஆக கலங்க வேண்டாம். மூன்று விதமான சூப்பர் நேச்சுரல் டச்சை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? சூப்பர் நேச்சுரல் பார்வையை பார்த்தோம், சூப்பர் நேச்சுரல் டச் பார்த்தோம், சூப்பர் நேச்சுரல் தொடுதலை கண்டோம். அதே போல் அந்த மூன்று வித காரியங்களையும் உங்கள் ஊழியத்தில், உங்கள் வாழ்க்கையில், நீங்கள் வாழுகிற தேசத்தில் கர்த்தர் செய்ய போகிறார். எப்பக்கம் யுத்த செய்தி வந்தாலும், எப்பக்கம் நெருக்கங்கள் வந்தாலும் பறந்து காக்கும் பட்சியை போல கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஜெபிப்போமா? அற்புதமான தெய்வனே, இந்த வாக்கு தத்தத்தின்படியே ஒவ்வொரு பிள்ளைகளும் மூன்று வித காரியங்களை, இந்த சூப்பர் நேச்சுரல் வே, அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில இந்த மூன்று காரியங்களை உங்களுடைய பிள்ளைகளை காண்பிக்க போகிறீர். எப்பக்கம் திரும்பினால் யுத்த செய்திகள், மரண ஓலங்கள், எதிர்பாராத விமான விபத்துகள், இன்னும் பலவேறு ஒரு பெரிய கப்பல் முழுகுவதையும் பார்க்கிறேன். ஒரு சொகுசு கப்பல் முழுகி போறதை நான் பார்க்கிறேன். ஆயிரக்கணக்கான பேர் கடலுக்கு இரையாக போகிற காலம் வரும். ஆனால் கர்த்தர் கடல் மேல் நடந்து வந்து சொல்வீர், பயப்படாதே, நான் தான் என்று. தகப்பனே, மறுரூபமாகிற நேரத்துல பயந்த சீஷர்களை பார்த்து தொட்டு சொன்னீர், நான் தான், பயப்படாதீர்கள் என்று. தகப்பனே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு உன்னத அனுபவத்துக்குள்ளாக உம்முடைய அருமையான திருச்சபைகளை, உம்மை நேசிக்கிற பிள்ளைகளை நீர் ஆவிக்குள்ளாக ஆக்கி இன்னும் புதிய காரியங்களுக்குள்ளாக கொண்டு செல்ல போவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. மூன்றாவதாக, நீர் வானாதி வானங்கள் மேலாக ஏறெடுக்கும் போது, எடுத்துக்கொள்ளப்படும் போது சொன்னீர், பயப்படாதீர்கள், நான் தான் என்று. இதனுடைய பொருள், இறுதி வரைக்கும் நான் கூட இருப்பேன். Till your end I am with you. Till your last breath I am with you. உன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் நான் இருப்பேன் என்று நீ வாக்கு கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, நீர் அணுகி சொல்லுகிறீர், பயப்படாதே. ஆண்டவரே, இந்த வெள்ளம், இந்த கடல் உன்னை முழுகடிக்காது, நான் கண்ட்ரோல் வச்சிருக்கேன், பயப்படாதேன்னு சொல்லுவதற்காக ஸ்தோத்திரம். வியாதி என்கிற கடல், கண்ணீர் என்கிற கடன் பிரச்சனை என்கிற கடல், இன்னும் பல வகை துயரங்கள், வெளியே சொல்ல முடியாத வேதனைகள் என்று வாடுகிற நம்முடைய பிள்ளைகளை பாரும். இந்த செய்தியை கேட்டு என்னோடு ஜெபிக்கிற அத்தனை பேர் மேலும் நம்முடைய மகிமை இறங்கினதுக்காக நன்றி. ஆசீர்வதி ஜீவாதிபதி பேசும் தெய்வம் மீட்பர் மூலமாக வேண்டி மன்றாடுகிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர்தாமே இந்த light of the world ministries மூலமாய் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கவும் திறப்பில் நிற்கவும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுடைய கனிவான ஒவ்வொரு ஜெப வேண்டுதலையும் ஆண்டவரிடத்தில் சொல்லி மன்றாடவும் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிக்கும் கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். God bless you.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள்.
நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.